இந்த தீபாவளிக்கு ஒரே நாளில் ஐந்து படங்கள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்த உள்ளன. அது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். டியூக் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் pradeepranganathan நடிப்பில் உருவாக்கியுள்ள இந்த ரொமான்டிக் ஆக்ஷன் காமெடி படத்தில் mamitha baiju கதாநாயகியாக நடித்துள்ளார். இந்த படம் வருகின்ற தீபாவளிக்கு திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. எல் ஐ கே vigneshshivan இயக்கத்தில் pradeepranganathan நடிப்பில் உருவாக்கியுள்ளது இந்த படம். இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படமும் தீபாவளி அன்று வெளியாகிறது. ஒரே நாளில் பிரதீப் ரங்கநாதனின் இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆவது பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. பைசன் mariselvaraj இயக்கத்தில் dhuruvvikram நடிப்பில் உருவாகியுள்ளது பைசன் திரைப்படம். விளையாட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் இந்த கதைக்களம் கண்டிப்பாக ரசிகர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்திருக்கும் என்று படக்குழு நம்புகிறது. disel harishkalyan நடிப்பில் உருவாகியிருக்கும் இந்த படம் தான் disel. நீண்ட காலமாக இந்த படம் கிடப்பில் இருந்த நிலையில் சமீபத்தில் இந்த படத்தின் டீசர் வெளியான நிலையில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது. carmeni selvam, samuthirakani மற்றும் vasudevmenon ஆகியோர் நடிப்பில் உருவாக்கி வருகிறது carmeni selvam திரைப்படம். இரண்டு இயக்குநர்களும் ஒன்றாக நடித்திருப்பதால் படத்தில் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த படமும் தீபாவளி ரேஸில் களமிறங்குகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.